ஹை படிசன், வணக்கம் மக்களே. ஸோ குடி குடியை கெடுக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து ஆல்கஹாலை பற்றின பத்து இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். Let's begin. First என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அலெக்சாண்டர் the great ஒரு மிக சிறந்த மன்னன் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து எல்லா மன்னர்கள் மாதிரியுமே அவர் ஒரு பர்டிகுலர் கான்டெஸ்ட் நடத்துறார், ஒரு ட்ரிங்கிங் கான்டெஸ்ட். அதிகமாக குடிக்கிறவனுக்கு வந்து பரிசு அப்படின்னு சொன்ன உடனே அங்கே கீழே இருக்கிற சோல்ஜர்ஸ் எல்லாருமே வந்து ரொம்ப ஆக்டிவாக பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. அதில் ப்ரொமேச்சஸ் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு பர்டிகுலர் சோல்ஜர் வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு லிட்டர் ஆல்கஹால் கன்சியூம் பண்ணி அந்த தங்க கிரீடத்தை வின் பண்ணிடுறாரு அந்த ட்ரிங்கிங் கான்டெஸ்ட்டில் வின் பண்ணி. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த கான்டெஸ்ட் முடிஞ்சு மூணு நாளில் அவர் இறந்து போயிடுறாரு. அவர் மட்டும் இல்லாமல் அந்த கான்டெஸ்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ண இன்னும் நாற்பத்தோரு பேர் வந்து உயிரை விட்டுருக்காங்க. அதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா ஆல்கஹால் பாய்சனிங், அதாவது அதிகமாக ஆல்கஹால் கன்சியூம் பண்ணதுனால உயிரை விட்டுருக்காங்க. நம்பர் டூ வந்து பார்த்திங்க அப்படின்னா எஜிப்தியன் ஃபேரோஸ். எஜிப்தியன் மன்னர்கள் வந்து contrary to their original depiction அவங்க எப்படி இருந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்ஹெல்த்தியாகவும் ஒபீஸாகவும் தான் இருந்திருக்காங்க. பட் நம்ம பார்த்தது எல்லாமே வந்து அவங்க ஃபிட்டாக இருக்கிற மாதிரியான ஸ்டாச்சுஸ் தான் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் அவங்க ஏன் ஒபீஸாகவும் அன்ஹெல்த்தியாகவும் இருந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட டயட்டில் முக்கியமாக தேன் அதிகமாக கன்சியூம் பண்ணியிருக்காங்க, அதுக்கடுத்து பிரெட் அதிகமாக கன்சியூம் பண்ணியிருக்காங்க, ரொம்ப முக்கியமாக ஆல்கஹாலை ரெகுலராக கன்சியூம் பண்ணிட்டு இருந்தனால அவங்க வந்து ஒபீஸாகவே தான் இருந்திருக்காங்க. நம்பர் ஃபோர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல்கஹால் கன்சம்ஷன் இந்த உலகத்தில் ஒவ்வொரு பத்து செகண்டுக்கும் ஒரு உயிரை கொன்னுட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. நம்பர் ஃபைவ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஆல்கஹால் எடுக்கிறோம் அப்படின்னா அதுக்கு நம்ம பாடி எப்படி ரியாக்ட் பண்ணுது அப்படிங்கிறதுக்கு நம்மளோட ஜெனட்டிக் ட்ரைட்ஸும் ஒரு முக்கியமான காரணம். அதனால வந்து பார்த்திங்கன்னா fifty percentage of the Asians வந்து என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆல்கஹாலை மெட்டபலைஸ் பண்ணக்கூடிய அதை பிரேக் டவுன் பண்ணும் பார்த்தீங்களா பாடியில் அந்த என்சைம்ஸ் வந்து ஆப்சென்ட்டாக இருக்குது நிறையா ஏசியன் பாடிஸில், நம்மள மாதிரியான ஏசியன்ஸ்க்கு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து அந்த ஆல்கஹால் வந்து மெட்டபலைஸ் பண்ணாத காரணத்தினால அதோட சைடு எஃபெக்ட்ஸ் நிறைய வந்து ஏசியன்ஸ் வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. அண்ட் நம்பர் சிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து எவ்வளோ தான் குடிச்சாலும் போதை ஏறாது அப்படிங்கிற மாதிரியான சில பேர் இருப்பாங்க. அது பேர் தான் வந்து ஆல்கஹால் டாலரன்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அவங்க வந்து மாட்ரேஷனில் குடிச்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து டாலரேட் பண்ண முடியும். ஒரு குறிப்பிட்ட த்ரெஷோல்டு இருக்கும், இவ்வளோ குடிக்கிற வரைக்கும் அவங்க தாங்குவாங்க. அப்படி வந்து நம்மளோட கண்ணு கலர் வந்து டிட்டர்மைன் பண்ணுது அப்படிங்கிறது வந்து ரீசன்ட் ஸ்டடீஸில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது யாருக்கு வந்து ப்ளூ கலரில் கண்கள் இருக்கோ அவங்களுக்கு வந்து ஆல்கஹால் டாலரன்ஸ் வந்து அதிகம். அதாவது அவங்களால வந்து நம்ம இப்போ வந்து ஒருத்தர் வந்து ஒரு கிளாஸ் குடித்தாலே வந்து போதை ஏறிடும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து த்ரீ ஃபோர் கிளாஸஸ் வரைக்கும் தேவைப்படும். So alcohol tolerance blue eyes இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே ஜாஸ்தி. நெக்ஸ்ட் நம்பர் செவன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட். அதாவது ரஷ்யாவில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்குமே பீர் வந்து ஒரு ஆல்கஹாலிக் ட்ரிங்காகவே பார்க்கப்படல. சும்மா பார்க்கில் போய் குடிக்கிறது, நடந்து போகும்போது கையில் தண்ணி பாட்டில் வச்சு நம்ம குடிக்கிற மாதிரி அவங்க வந்து பீரை குடிச்சிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கு முக்கிய காரணம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து பத்து பர்சன்ட் ஆல்கஹால் கண்டென்ட் எதுலலாம் பத்து பர்சன்ட் கீழே இருக்கோ அது எதுவுமே அவங்க வந்து ஆல்கஹாலை வந்து கன்சிடர் பண்ணல. பட் ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு அப்புறம் தான் பீர் வந்து ஒரு ஆல்கஹாலிக் பீவரேஜ் அப்படிங்கிற ஒரு கேட்டகரிக்குள்ளேயே வருது ரஷ்யாவில். நம்பர் எயிட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல்கஹால் கன்சம்ஷன்னால நமக்கு வந்து லிவர் டேமேஜ் வரும், லிவர் சிரோசிஸ் அந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் வரும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருமே வந்து கேள்விப்பட்டிருப்போம். Yes, that is so true. But ஸ்டடீஸில் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெய்லி ரெகுலராக வந்து காஃபி வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு கிளாஸ் குடிச்சிங்க அப்படின்னா அந்த லிவர் டேமேஜை நாற்பத்தெட்டு சதவீதம் வந்து தடுக்க முடியும் அப்படிங்கிறதையும் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் ஆல்கஹால் மாடரேஷனில் குடிக்கிறீங்கனாலும் சரி, காஃபியை ரெகுலர் கன்சம்ஷனாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா மேபி சைடு எஃபெக்ட்ஸை ஃபார்ட்டி எயிட் பர்சன்டேஜ் வரைக்கும் குறைக்கிற அந்த பாசிபிலிட்டிக்குள்ளே அந்த விண்டோக்குள்ளே நீங்கள் வரதுக்கான ஒரு ப்ராபபிலிட்டி இருக்குது. நெக்ஸ்ட் நம்பர் நைன் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல்கஹாலை வந்து ஒரு பெர்ஃபார்மன்ஸ் என்ஹான்ஸ்மெண்ட் ட்ரக்காக யூஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு ப்ரொஃபஷனல் ஷூட்டர்ஸ்னு சொல்லுவாங்களா, எய்ம் பண்ணி ஷூட் பண்ணக்கூடியவங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு நிதானம் தேவைப்படுது, ஒரு ஆங்ஸைட்டி இல்லாமல் பதட்டம் இல்லாமல் நிதானத்தன்மையை கொடுக்குறது அந்த ஆல்கஹால். அது மட்டும் இல்லாமல் ஆல்கஹால் ஓவராக கன்சியூம் பண்ணும்போது ஹார்ட் ரேட் வந்து ஸ்லோ டவுன் ஆகுது அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஈவன் தான் அவங்க பீட்டா பிளாக்கர்ஸ் மாதிரியான டேப்லெட்ஸ் யூஸ் பண்ணாலுமே ஆல்கஹாலை ப்ரொஃபஷனல் ஷூட்டர்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. டிஸ்பைட் நிறையா ஆன்டி டோப்பிங் ஏஜென்சிலாம் வந்து தடுத்திருந்தாலும் திருட்டுத்தனமாக நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டு தான் இருந்துட்டு இருந்திருக்காங்க. Next last but not the least tenth fact என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, விளாடிமிர் the great அப்படிங்கிறவர் வந்து கியேவ் அப்படிங்கிற யுக்ரைன் தேசத்து பிரின்ஸ். அவர் வந்து ரிலீஜன் கன்வெர்ட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காரு. நான் வந்து கிறிஸ்டியானிட்டியில் வந்து இஸ்லாமுக்கு கன்வெர்ட் ஆகலான்னு இருக்கேன்னு சொல்லி அவர் கீழே இருக்கிற என்வாய்ஸை வந்து அனுப்பி ஸ்டடி பண்ண சொல்லியிருக்காங்க இந்த ரிலீஜனை பற்றி. இந்த ரெண்டு ரிலீஜனில் இஸ்லாம் வந்து ஆல்கஹால் கன்சம்ஷன் வந்து கம்ப்ளீட்டாக பேன் பண்ணுது, தடுக்குது. நீங்கள் வந்து இஸ்லாம் கன்வெர்ட் ஆகிட்டிங்கன்னா உங்களால் ஆல்கஹால் கன்சியூம் பண்ண முடியாதுன்னு சொன்ன ஒரே காரணத்தினால அவர் வந்து நான் கிறிஸ்டியானிட்டிக்கு மாறிக்கிறேன்னு சொல்லி பேப்டைஸ் ஆயிருக்காரு. ஸோ ஒரு ஒரு பிரின்ஸே வந்து ஆல்கஹாலுக்கு இந்த அளவுக்கு வந்து அடிக்டாக இருந்திருக்காரு அப்படிங்கிறது பார்க்கும்போது தெரியுது. ஸோ அப்போ இருந்து இப்போ வரைக்கும் ஆல்கஹாலுக்கு நிறைய பேர் வந்து அடிக்டாக இருந்திருக்காங்க. ஆல்கஹால்னால நிறைய பேர் வாழ்க்கையை இழந்திருக்காங்க. ஸோ ட்ரிங்கிங்கே தப்புன்னு நான் சொல்ல வரல. Drinking it moderation is okay. அந்த ட்ரிங்கிங்னால மற்றவங்களுக்கும் ஹார்ம் வராமல் உங்களோட உடம்புக்கும் ஹார்ம் வராமல் குடிப்பீங்க அப்படிங்கிறத வேண்டுகோளை வச்சுக்கிட்டு இந்த வீடியோவை வந்து நான் முடிச்சுக்கிறேன். For more such interesting facts subscribe to this channel. நன்றி, வணக்கம் மக்களே.